தினசரி கீரை இருக்கணும். ஏதாவது ஒரு கீரை, அரைக்கீரையோ சிறுகீரையோ. ஏன்னா கீரையில ஜிங்க் நிறைய இருக்கு, அப்புறம் பல மைக்ரோ நியூட்ரியன்ட், அது மிகச்சிறப்பா இருக்கு. ஸோ கீரை இல்லாத பொழுது இருக்கக்கூடாது. சுண்டல் கண்டிப்பா இருக்கணும். முளைகட்டின பயிராவோ, வெள்ளை கொண்ட கடலை, சிவப்பு கொண்ட கடலை, அது மாதிரி சுண்டல். சிறுதானியங்கள்ல கேழ்வரகு, கம்பு, ராகில புட்டு, ராகி அடை, ராகி தோசை, கம்பு தோசை, கம்பு சோள தோசை, அது மாதிரி ஒரு விஷயம் வச்சுக்கொள்ளுங்க. இனிப்புகள் ரொம்ப வேண்டாம். இனிப்பு பண்டங்கள்லாம் இந்த நேரத்துல வாங்கி சாப்பிட வேண்டாம். வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துருவோம். சர்க்கரை அப்படி இனிப்புன்னு வேணும்னா கருப்பட்டி காப்பி, இல்ல கருப்பு துண்டு, இல்ல வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அது மாதிரி போட்டு தேவைப்பட்டா குறைவா பயன்படுத்தணும். இந்த நேரத்துல ஜாங்கிரி, சக்கரை பொங்கல், குலோப் ஜாமுன் தான் வேணாம். கம்ப்ளீட்டா அந்த இனிப்புகளை தவிர்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சாப்பாடு, பெருஞ்சாப்பாடு, நம்ம மதிய சாப்பாடு சாப்பிட்றப்ப பெருவாரியா காய்கறி இருக்கட்டும், கொஞ்சம் போல தானியங்கள் இருக்கட்டும். தானியம்னா இப்போ அரிசி சாப்பிட்றோம்னா நல்லா மாப்பிள்ளை சம்பா சிவப்பரிசி, ஒரு நாள் கருப்பரிசி, ஒரு நாள் வெள்ளை அரிசி வேணா சாப்பிட்டுக்கோங்க. அப்படி அரிசியே குறைந்த அளவுல, ஆனா அதுலயும் சிகப்பரிசி அது மாதிரி எடுக்கணும். நம்ம ராஜ்கிரண் ஒரு படத்துல அப்படி ஒரு சாதம் அப்படி போட்டு குமிச்சு போட்டு மேல இருந்து அருவி மாதிரி குளம் போட்டு நல்லி எலும்பெல்லாம் உருட்டி, அதெல்லாம் தயவு செய்து வேணாம். நம்ம வந்து நிறைய காய்கறி, கொஞ்சமா சோறு அப்படின்னு அந்த ஒரு பழக்கம் வைத்துக் கொள்வோம். இரவுல சாப்பிட்ற உணவு ஒரு 7 மணிக்கெல்லாம் ஒரு எளிதில் ஆவியார இட்லியோ இடியாப்பமோ, சக்கரை வியாதிக்காரங்களா இருந்தா கோதுமை ரவை கிச்சடி, இல்ல வந்து சிறுதானிய தோசை, அந்த மாதிரி 7க்கெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் வைத்துக் கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு உணவு கட்டமைப்பு, ஒரு ஒரு வேளை உணவும் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டா, அதாவது ஏதாவது ஒரு வகையில நமக்கு பயன்படணும். அதுல விட்டமின் சி இருக்கணும், விட்டமின் டி இருக்கணும், அந்த மாதிரி சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம கண்டிப்பா வைக்கணும். காலை குடிக்கக்கூடிய பானம் தினம் டீ காஃபின்னு இல்லாம உடலினுடைய எதிர்ப்பாற்றலை தூண்டக்கூடிய ஒரு 5 ml எலுமிச்சஞ்சாறு, 5 ml இஞ்சிச்சாறு, கொஞ்சம் தேன், ஒரு 150 ml வெந்நீர் கலந்த ஒரு பானம் குடிச்சு பாருங்க, எவ்வளவு டேஸ்டா இருக்கும், எவ்வளவு சுவையா இருக்கும். அந்த பானத்தை காலையில குடிக்கலாம். இன்னொரு நாள் நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம். இன்னொரு நாள் வந்து திரிகடுகம் காப்பிம்பாங்க, சுக்கு மிளகு திப்பிலி போட்டு கருப்பட்டி போட்டு காஃபி. ஒரு நாள் சுக்கு மல்லி காஃபி. அது மாதிரி காலை பானம் எடுத்துக்கொள்வோம்.